அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிளகு விரதத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குது. அதற்கான பதிலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி பார்த்துக்கினேன் milaku viratham எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். நிறைய பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மிளகு விரதத்தை பற்றி தான் அதிகமாக கேள்விகள் இருந்தது. ஏன்னா நிறைய சந்தேகங்கள் அதில் இருக்குது. இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா முழுவதும் பாருங்கள். எல்லா கேள்விக்கான பதில் வந்து இந்த ஒரே பதிவில் உங்களுக்கு கிடைச்சிரும். நீ அதற்கப்புறம் உங்களுக்கு குழப்பமே இருக்காது. அதாவது sasti virtham பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வரை இருக்குது. இருபத்தேழு வந்து சூரசம்ஹாரம், இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம். இதில் நிறைய பேர் வந்து ஆறு நாள் விரதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் ஏழு நாள் வரை விரதம் இருப்பாங்க. இதில் நீங்கள் ரெண்டுமே ஓகே தான். நீங்கள் ஆறு நாளும் விரதத்தை நிறைவு செய்யலாம், ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு மாலை நேரம் நிறைவு செய்யலாம். இப்போது இந்த மிளகு விரதம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிளகாக கூட்டி கூட்டி நம்ம வந்து milaku மட்டும் சாப்பிட்டு நம்ம விரதம் இருப்பதான் மிளகு விரதம். க இருக்கிறதுலே கடுமையான விரதம் எதுன்னு கேட்டிங்கன்னா மிளகு விரதம் மட்டும்தான். மற்ற விரதம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா milaku ப்ளஸ் தண்ணீர் மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம், மற்ற எதுவுமே சாப்பிட மாட்டோம். இந்த மிளகு விரதம் பார்த்தீங்கன்னா சஷ்டி என்னைக்கு ஆரம்பிக்குதோ அன்ற முதல் நாள் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நாள் ஒரு milaku சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணீர் குடிச்சுக்கிடணும். நல்லா மென்று சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட முழுங்கலாம். மென்று சாப்பிடுவதுதான் நல்லது. நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தண்ணியை நல்லா குடிச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் தண்ணி தவிக்குதோ அப்போல்லாம் நீங்கள் தண்ணி தாராளமாக குடிச்சிக்கலாம். தண்ணீர் நல்லா குடிக்கணும். மிளகு விரதம் இருப்பவர்கள்லாம் தண்ணீர் நல்லா குடிக்கணும். எதற்காக அப்படின்னா இந்த milaku பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பை வந்து தூய்மைப்படுத்தும், நம்மளுடைய ரத்தத்தை நம்மளுடைய நச்செல்லாம் வெளியேற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிளகு விரதம் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நல்லா தண்ணீர் நம்ம நல்லா குடிக்கணும். milaku ப்ளஸ் தண்ணீர் மட்டும்தான் இந்த விரதம். மிளகு விரதம்னாலே கடுமையான விரதம். எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா மற்ற எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, milaku சாப்பிடுவாங்க, தண்ணீர் குடிப்பாங்க, அவ்வளோதான். milaku பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு milaku தான் சாப்பிடுவாங்க, இரண்டாவது நாள் இரண்டு milaku, மூன்றாவது நாள் மூன்று milaku, நான்காவது நாள் நான்கு milaku, ஐந்தாவது நாள் ஐந்து milaku, ஆறாவது நாள் ஆறு, ஏழாவது நாள் விரதம் இருக்கிறீங்கன்னா ஏழு milaku சாப்பிட்டுக்கிடணும். இது ஃபுல்லாக காலை நேரத்தில். நீங்கள் காலையில் நீங்கள் முருகனுக்கு விளக்கேற்றி வைப்பீங்களா, பூஜைலாம் செய்து முடிச்சுட்டு மிளகு வாயில் போட்டுட்டு நீங்கள் தண்ணீர் குடிச்சிடணும். இந்த மிளகு விரதம் வந்து மாலை நேரம், மதிய நேரம், காலை நேரம்லாம் இல்லை. காலை ஒரு milaku, ச ம மறுநாள் காலை இரண்டு milaku, அவ்வளோதானே தவிர காலை ஒரு தரம், மதியம் ஒரு தரம், இரவு ஒரு தரம் அப்படி இல்லைங்க. இந்த டவுட்டும் ஒரு சில பேருக்கு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு milaku கூட்டணும். அது காலை நேரம் மட்டும்தான் நீங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
முதல் நாள் ஒரு மிளகுன்னா நீங்கள் மதியம்லாம் போட தேவையில்ல, நைட்டும் போட தேவையில்ல. இரண்டாவது நாள் வந்து காலையில் இரண்டு milaku போட்டுட்டீங்க அப்படின்னா மதியம் சாப்பிட தேவையில்ல. இப்படி தான் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றா நம்ம கூட்டணும். இது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு வந்து கேட்டிருந்த கேள்வி வந்து milaku viratham யாரெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. milaku viratham வந்து முதலாவதாக குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் இருக்கணும், ரொம்ப நல்லது. அடுத்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து நமக்கு நடந்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் ஒரு சில வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதலுக்காகவும் நம்ம milaku viratham இருக்கலாம். எல்லோருமே milaku viratham இருக்கலாம். இவர்கள் மட்டும்தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு இல்லை. குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருப்பவர்கள் அதிகமாக வந்து milaku viratham தான் எடுப்பாங்க. அந்த விர milaku viratham பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா அது கடுமையான விரதம் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கைக்காக இந்த milaku viratham அதிகமாக இருப்பாங்க. இந்த milaku viratham இருக்கணும் அப்படின்னா உடல் நல்ல ஆரோக்கியம் நமக்கு வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்கமே, ஒரு ஒரு சுகருக்கோ அல்லது ப்ரெஷர் இருக்குது, இல்லைன்னா லோ ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி நம்ம வந்து டேப்லெட் சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா இந்த milaku viratham வந்து செட் ஆகாது. ஏன்னா நமக்கு மயக்கம் வந்துடும், தலைவலி வந்துடும், ஏதுன்னு ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் தான் போகிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய உடல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கவுங்க உடல் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு எந்த விரதம் இருக்க முடியுமோ அந்த விரதம் இருக்கணும். இப்போ milaku viratham இருக்குது, நீர் விரதம் இருக்குது, இளநீர் குடிச்சு விரதம் இருக்குது, அப்புறம் பால் விரதம் இருக்குது, அப்புறம் பாலும் பழங்களும் சாப்பிட்டு விரதம் இருக்குது, அப்புறம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்து ரெண்டு வேளை பட்டினியாக இருக்கிற மாதிரி விரதம் இருக்குது, ரெண்டு வேளை உணவு எடுத்து ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருக்கிற மாதிரி விரதம் இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்படி சங்கல்பம் வைத்து விரதம் இருக்கிறோமோ அதேபடி நம்ம வந்து அந்த ஆறு நாளோ அல்லது ஏழு நாளோ கடைபிடித்தால் போதும். இப்போ milaku viratham இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கமே, இதில் நிறைய பேர் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, milaku viratham இருக்கும்போது டீ காஃபி குடிக்கலாமா, பால் குடிக்கலாமா, இல்லை நைட்டு மட்டும் ஒரு வேளை சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. இது அதிகமாக அதிகமானவர் கேட்டிருந்தது இந்த கேள்வி தான். milaku viratham அப்படிங்கிறது எதுவுமே சாப்பிடக்கூடாது, அதுதான் கடுமையான விரதம். இப்போ வந்து நான் milaku viratham இருக்கிறேன், நான் எதாவது சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் ஒரு ப்ரொசீஜர், ஒரு milaku விரதம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு milaku viratham எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பாலோ டீயோ காஃபியோ ஒரு வேளை உணவோ எதுவுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. milaku மட்டும்தான் எடுத்துக்கிடணும். அதுவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு milaku எக்ஸ்ட்ரா தான் நம்ம எடுப்போம். தண்ணீர் மட்டும்தான் நல்லா குடிக்கணும். இதுதான் மிளகோட கடுமையான விரதம். நிறைய பேர் வந்து கேட்கலாம், நான் milaku viratham நான் இருந்தேன், நான் வந்து காஃபி சாப்பிட்ருக்கேன், டீ சாப்பிட்ருக்கேன், ஒருவேளை உணவு எடுத்திருக்கேன், இது அப்படின்னா தப்பா அப்படிங்கிறது கேட்கலாம். தவறுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எந்த ஒரு விரதமே நம்ம வந்து ஏதேனும் ஒரு உணவு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம் அப்படின்னா கடவுள் நம்மளை தண்டிக்க போகிறது கிடையாது. ஒரு ப்ரொசீஜர்னு இருக்குது பார்த்திங்கன்னா அதுதான் இதேனே தவிர மற்றபடி பார்த்திங்கன்னா கடவுள் வந்து யாரையும் தண்டிக்க போகிறது கிடையாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா ஏதேனும் உணவு சாப்பிட்றதுனால ஒன்று தவறு கிடையாது. இந்த விரதம் இப்படி தான் இருக்கணும், இந்த விரதம் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது தான் நாங்கள் சொல்கிறோமோ தவிர இது வந்து இந்த விரதம் இருந்தால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அந்த விரதம் இருந்தால் நீங்கள் முழு பட்டினியாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த விரதத்துக்கு இதுதான் ப்ரொசீஜர், இந்த விரதம் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு போல் நம்ம விரதத்தை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து milaku viratham இருக்க முடியாதவங்க, ஏன்னா இது வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. அப்படி இருப்பவங்க ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்து ரெண்டு வேளை பட்டினியாக இருந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இல்லைங்க நான் பால் பழங்கள் எடுத்துக்கிறேன், நல்லா ஜூஸ் குடிக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக மூணு வேளையும் பாலும் பழங்கள் ஜூஸ் மட்டும் பழங்கள் மட்டும் நல்லா சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆவியில் வேக வைத்த உணவு மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன், இட்லி இந்த மாதிரி எடுத்துக்கிற போகிறேன், இடியாப்பம் இந்த அந்த மாதிரி விரதமும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து முருகன்கிட்ட முத நாளே எப்படி நான் விரதம் இருக்க போகிறேன், இப்படி தான் நான் விரதம் இருக்க போகிறேன் முரு முருகா, நீங்கள் வந்து என்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வைங்க அப்படிங்கிறது சங்கல்பமாக வச்சுருங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. நீங்கள் milaku விரதத்துக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறீங்க, அதிகமாக எதுவுமே குழப்பிக்க தேவையில்லை. milaku விரதங்கிறது கடுமையான விரதம், milaku ப்ளஸ் தண்ணீர் மட்டும்தான் குடிக்கிற விரதம். அந்த விரதத்துக்கு வந்து நீங்கள் குழப்பிக்க தேவையே கிடையாது. எந்த விரதத்துக்குமே குழப்ப தேவையே கிடையாது. நம்ம வந்து முருகன்ட்ட, முருகா என் உடம்பு இப்படி தான் இருக்கு, நான் இப்படி தான் நான் விரதம் இருக்க போகிறேன், அதற்கேற்றப்போல் உங்களோட உங்களுடைய உடலுக்கு எந்தெந்த உணவு தேவைப்படுதோ அந்த அந்த உணவு மட்டும் நான் சாப்பிட்டு விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலே போதும். உங்களை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஏதேனும் ஒரு தவறு, சின்ன தவறு எதாவது பண்ணத்தான் செய்வோம். நம்ம வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கமே, நமக்கு எப்படி இருந்தாலும் தலைவலி அதிகமாக வந்துடும், கொஞ்சம் ஒரு மாதிரியாக மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரம் எதாவது சாப்பிட்றோம், நம்மளுக்கு சாப்பிடணும் போல் ஆகிடும் அப்படிங்கிறதுனால சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு கடவுள் ஏதாவது நமக்கு தவறு செய்துடுவாரோ, குத்தமாயிருமோ, சாமி குத்தமாயிருமோ அப்படிலாம் நினச்சி பயப்படாதீங்க. அதில் எந்த பிரச்சனையும் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயம்தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து அவசரப்பட்டு நம்மளால் முடியல அப்படின்ட்டு சாப்பிட்டோமே அப்படின்ட்டு ஒரு சில பேர் பயப்படுறீங்க. ஒரு சில பேர் வந்து விரதத்தை வந்து விட்டுறாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம், ரெண்டு நாள் கழித்து முடியல அப்படின்ட்டு விட்டுறாங்க. ஸோ அதற்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம ஒரு விரதம் ஆரம்பித்தோம் அப்படின்னா விடக்கூடாது, கண்டினியூ பண்ணணும். சப்போஸ் நம்மளோட உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் ஆயிடுச்சு, அதனால் நம்ம விரதத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு பூஜை மட்டும் செய்கிறோம் அப்படின்னாலும் கடவுள் அதையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வார். நம்மளை வந்து தண்டிக்க போகிறது கிடையாது. எந்த இறைவனும் பக்தர்களை தண்டிக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களால் வந்து விரதம் இருக்க முடியுமோ, எப்படி விரதம் இருக்க முடியுமோ, இல்லை விரதம் இருக்க முடியாது நான் பூஜை மட்டும் சிறப்பாக பண்ணிக்கிறேன் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை நான் ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு இல்லை ரெண்டு வேளை உணவு சாப்பிட்டுட்டு நான் இப்படி விரதம் இருக்கிறேன், அதான் என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நான் சிறப்பாக பூஜை பண்ண முடியும் அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி விரதம் இருந்தாலும் சரி, முருகர் வந்து அவர்களுடைய பக்தர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாரி வள்ளல் கொடுப்பார். நிச்சயமாக அவருக்கு வாரி வாரி தான் கொடுப்பார். பக்தர்களுக்கு என்ன கேட்டாலுமே அவர் கொடுப்பார்.
ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி அந்த ஏழு நாட்கள் முடிவதற்குள்ளேயே வேண்டுதல் நிறைய பேருக்கு நிறைவேறியிருக்கு. முழு நம்பிக்கையுடன், முழு பக்தியோட, முழு அன்போடு நீங்கள் முருகனுக்கு பூஜை செய்யுங்க போதும். எதையும் நினைத்து நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. வேறு எதுனும் டவுட்டு இரு இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு பதிவு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இந்த ஏழு நாள் முருகனுக்கு உரிய நாள். இந்த நாளில் எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. எனக்கு அந்த டவுட்டு தெரியுது, அந்த ஒரு சில தகவல் தெரியுது அப்படின்னா நான் உங்ககிட்ட கட்டாயமாக அதை சொல்லுவேன். தெரியாத தகவல் ஏகப்பட்ட தகவல் இருக்குது. எதுன்னு சின்ன சின்ன தகவல் தெரிகிற தகவல் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்கன்னா எனக்கு தெரிந்தால் நான் கட்டாயமாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழு நாட்களுக்குள்ளே என்னென்ன கேள்வி இருக்குதோ அத்தனை கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மிளகு விரதத்தை பற்றி இனி குழப்பங்கள் உங்களுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.